என் தங்கம் வைரம் வைடூரியம், உனக்கு தூக்கம் வந்துச்சு சொன்னாங்க. செல்லக்குட்டி, நீ செல்ல கொட்டி தானடி, என் தங்க கொட்டி தானடி, வைர கொட்டி தானடி. நெல்லிக்காவை என்ன பண்ணுவ? விளையாடுவியா இல்லை கொட்டிடுவியா? ம், என்ன பண்ணுவேன்னு பார்க்கலாமா? அது நெல்லிக்காய் தாங்க கொட்டிமா. அது நீ சாப்பிட்ற பொருள் இல்லை, அது நான் சாப்பிட்ற பொருள். ம், கம்ஃபர்டபுளாக இருக்கா? நெல்லிக்காய் எடுத்துட்டா வெளியே அழகு சூப்பராக இருக்கு. சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்குடி உனக்காகவே, தொட்டில் மாதிரி. அழகு செல்லத்துக்கு அழகு செல்லம். தூக்கம் வந்துச்சா? பா, நல்லா இருக்கே. யாத்தி நெல்லிக்காய் வெளியே எடுத்துட்டா ஃப்ரீயாக உட்காந்துக்கோ. ம், எடுத்து கொடு. இருடா, எடுப்போம் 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 எடுப்போம். இந்த இந்த உட்காந்துக்கோ, கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோ. மடியில் வந்து உட்காந்தாச்சா? எனக்கு அந்த கூடை வேணாம், உன் மடியே போதும்னு வந்து படுத்துட்டியா? ம், மடி கம்ஃபர்டபுளாக இருக்கா? தாங்க குட்டி, கூடையை ரெடி பண்ணி கொடுத்தா எனக்கு உன் மடியே போதுமான்னு வந்து படுத்துட்டேன். ஆ செல்லக்குட்டி, அப்போ நெல்லிக்காவை அதில் போட்டுறவா? ம். எடுத்து வெளியே போடவா? ம். மடி தான் கம்ஃபர்டபுளாக இருக்கா? அங்கே போகுது, மறுபடியும் வந்து மடியில் வந்து படுத்துக்குது. செல்ல குட்டிமா, செல்ல குட்டிமா, அழகு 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 அழகு. ம். உன் மடியே எனக்கு போதுமான்னு வந்துட்டியா செல்ல குட்டிமா? அழகு தங்கம், அழகு தங்கம், அழகு தங்கம். மடியில் குழந்தைங்களுக்கு மடியில் படுத்து.